தமிழகத்தில் உரிமைத்தொகை உள்ளவர்களுக்கு, உரிமைத்தொகை வாங்குபவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்றது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன், எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ பேர் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக வந்து பயனை வந்து பார்த்திங்கன்னா பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் கண்டிப்பாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக பெருமளவு வந்து பார்த்திங்கன்னா பயனாளிகள் மிக முக்கியத்துவம் வாய்ந்த விஷயத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே 2024ஆம் ஆண்டு, சாரி மன்னிக்க, 2023ஆம் ஆண்டு குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையின் மூலம் அப்போது செப்டம்பர் மாதத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க ஆரம்பித்தாங்க. செப்டம்பர் மாதத்துலேருந்து கொடுக்க ஆரம்பித்த நம்முடைய தமிழக அரசு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 மாதங்களை நிறைவு செய்திருக்கிறார்கள். இந்த 10 மாதங்களை நிறைவு செய்திருப்பது அப்படின்றது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 10 மந்த்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி ஷாராக இதில் குறிப்பாக வந்து புதிய பயனாளிகளாக 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் கூட சேர்க்கப்பட்டிருப்பது இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் கண்டிப்பாக ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகிக்கிட்டு இருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகையின் மூலம். கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல்களின் பிரச்சாரத்தின் போது எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா என்ன அறிவிப்பை வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா டெஃபினெட்லி கண்டிப்பாக புதிய புதிய அறிவிப்புகள் அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலின் போது, தேர்தலின் பிரச்சாரத்தின் போதே வந்து தமிழகத்தின் முதலமைச்சர் வந்து ஓப்பன் டைப்பாக சொன்னது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது அவங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மட்டுமே நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் கண்டிப்பாக பல்வேறு விதமான மாற்றங்களோடு அறிவிப்புகள் அப்படின்றது ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். 1.15 லட்சம் பயனாளிகள் புதியதாக சேர்க்கப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த பயனாளிகளுக்கும் சேர்த்து தான் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்பட வேண்டும். ஸோ அப்போ அப்படி ஒருத்தருக்கு கேன்சல் ஆச்சுனாலும் கூட கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் ஆகும். நான் சொல்ல அறிவிப்பு ராங்காக ஷேர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கணும்.